வணக்கம் நண்பர்களே, உங்கள் சொந்த சேனலான வாஸ்து டிப்ஸுக்கு வருக. இன்றைய வீடியோ மிகவும் சிறப்பானதாக இருக்கும். ஏனெனில் இந்த வீடியோவில் இந்திரா ஏகாதசி எந்த தேதியில் கொண்டாடப்படுகிறது என்பதையும், அது தொடர்பான சில எளிய பரிகாரங்களையும் நாம் அறிந்து கொள்வோம். ஒவ்வொரு திருமணமான பெண்ணும் நிச்சயமாக செய்ய வேண்டியவை அல்லது நீங்கள் இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றாலும், நீங்கள் நிச்சயமாக அதை செய்ய வேண்டும். ஆனால் ஒவ்வொரு பெண்ணும், ஒவ்வொரு தாயும், சகோதரியும் நிச்சயமாக இந்த வீடியோவை பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்திரா ஏகாதசி ஒரு சாதாரண ஏகாதசி அல்ல என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். இந்த நாளில் ஏதாவது தானங்கள் செய்தால் அதனால் நன்மைகள் மட்டுமே கிடைக்கும். அன்னை லட்சுமியின் எல்லையற்ற ஆசிகள் பெறப்படுகின்றன. தாய்மார்களே, சகோதரிகளே, நீங்கள் சிவனை நம்பினால், அன்னை லட்சுமியை நம்பினால், இந்த வீடியோவை நிச்சயமாக லைக் செய்யுங்கள். அதாவது இந்த வீடியோவை லைக் செய்து கருத்துப் பெட்டியில் ஹர் ஹர் மகாதேவ் என்று எழுதுங்கள். ஜெய்மா லட்சுமி, உங்கள் அழைப்பு அன்னை லட்சுமியையும் சிவனையும் சென்றடைய. தாய்மார்களே, சகோதரிகளே, நீங்கள் சிவனின் எல்லையற்ற ஆசிகளை பெறுவீர்கள். மேலும் ஒவ்வொரு ஆசை மற்றும் ஆசை நிறைவேறும் பெரும் வரத்தை பெறுவீர்கள். இது ஒரு சாதாரண ஏகாதசி அல்ல, ஏனென்றால் இந்த நேரத்தில் பித்ரு பக்ஷம் நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்திர ஏகாதசி பித்ரு பக்ஷத்தின் போது வந்தால், அது மிகவும் புனிதமானதாகக் கருதப்படுகிறது. ஏனெனில் இது மிகவும் அற்புதமாகவும் தெய்வீக சக்திகளால் நிறைந்ததாகவும் இருக்கும். இந்த நேரத்தில் செய்யப்படும் தானம் உங்களுக்கு லட்சக்கணக்கான மற்றும் கோடி மதிப்புள்ள நன்மைகளை தரும். எனவே 2025ஆம் ஆண்டு பித்ரு பக்ஷத்தின் முதல் ஏகாதசியை இந்திரா ஏகாதசி என்று இப்போது தெரிந்து கொள்வோம். இது செப்டம்பர் 17 புதன்கிழமை கொண்டாடப்படும். இந்த நாளில் ஏகாதசி திதி இரவு நண்பகல் 12:21 மணிக்குத் தொடங்கி, இந்த திதி இரவு காலை 11:39 வரை நாள் முழுவதும் தொடரும். இந்த நாளில் காலையில் குளித்து விஷ்ணுவை வழிபடுவது மிகவும் புனிதமானதாகக் கருதப்படுகிறது. வழிபாட்டிற்கு சிறந்த நேரம் காலை சூரிய உதயம் முதல் மதியம் நண்பகல் 12 மணி வரை. இது ஒரு நல்ல நேரமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருக்கும் பக்தர் கடவுளை தியானிக்க வேண்டும், கதைகளை கேட்க வேண்டும், நாள் முழுவதும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். மறுநாள் அதாவது செப்டம்பர் 18 வியாழக்கிழமை துவாதசி திதி. மேலும் காலை 6 முதல் 7 மணி முதல் காலை 8:34 மணி வரை விரதத்தை முடிப்பது சிறந்தது என்று கருதப்படுகிறது. இந்த வகையில் இந்த இந்திரா ஏகாதசி விரதம் தனக்கு நன்மை பயக்கும் என்பது மட்டுமல்லாமல், முன்னோர்களின் ஆன்மாக்களுக்கு அமைதியையும் இரட்சிப்பையும் வழங்குகிறது. ஒரு நல்ல நேரத்தில் செய்யப்படும் வேலை எப்போதும் நன்மைகளைத் தரும் என்றும் வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. எனவே எந்த நல்ல நேரத்தில் இருந்தாலும் அந்த நேரத்தில் நீங்கள் வழிபட வேண்டும். ஒருவர் விஷ்ணுவை தியானித்து பிண்டானம் செய்தால் மூதாதையர்கள் சொர்க்கத்தை அடைவார்கள். இந்த காரணத்தினால்தான் இந்திரா ஏகாதசி முன்னோர்களின் முக்திக்கான வாசல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாளின் விரதம் ஒரு எளிய மத சடங்கு மட்டுமல்ல, ஆன்மாவிற்கும் மூதாதையர்களுக்கும் இடையிலான பிரிக்க முடியாத உறவின் அடையாளமாகும். இந்த நாளில் எந்த பக்தன் விரதம் இருந்து பக்தியுடன் சேவை செய்கிறானோ, அவனது மூதாதையர்கள் கங்கையில் நீராடி தர்ப்பணம் செய்த புண்ணியத்தை பெறுகிறார்கள்.
மேலும் அந்த பக்தனும் அக்ஷய புண்ணியத்தை பெறுகிறான். இந்திரா ஏகாதசி என்பது முன்னோர்களின் இரட்சிப்புக்கான ஒரு வழிமுறை மட்டுமல்ல, ஒரு உயிருள்ள நபரின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பைக் கொண்டுவரும் ஒரு தேதியாகும். எனவே 2025ஆம் ஆண்டில் இந்த ஏகாதசி எந்த தேதியில் வருகிறது என்பதை இப்போது எங்களுக்குத் தெரியப்படுத்துங்கள். எந்த நாளில் இந்த விரதம் கடைபிடிக்க வேண்டும்? ஆனால் தகவலைத் தொடங்குவதற்கு முன் கருத்துப் பெட்டியில் உண்மையான மனதுடன் ஜெய் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஜெய் பித்ர தேவதாயேன் நமக என்று எழுதுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தகவல் உங்களுக்கு கொஞ்சம் பிடித்திருந்தால் தயவு செய்து வீடியோவை லைக் செய்யவும். எனவே இப்போது 2025ஆம் ஆண்டில் பித்ரு பக்ஷத்தின் முதல் ஏகாதசியை இந்திரா ஏகாதசி என்று அறிந்து கொள்வோம். ஏனெனில் இது விஷ்ணுவுக்கு மிகவும் பிரியமானது. இதற்கு பிறகு கங்கை நீரைத் தெளித்து வழிபாட்டுத் தலத்தை சுத்திகரித்து கிழக்கு நோக்கி இருக்கையில் அமரவும். முதலில் உண்ணாவிரதம் இருக்க ஒரு தீர்மானத்தை எடுங்கள். வலது கையில் தண்ணீர், பூக்கள், எள் மற்றும் அக்ஷதம் எடுத்துக்கொண்டு சங்கல்ப மந்திரத்தை ஓதுங்கள். ஏயுஎம் விஷ்ணு பிரீதர்தம் மம் பாபக்ஷய பூர்வகம் பித்ரு மோக்ஷ சித்தார்த்தம் இந்திர ஏகாதசி விரதம் மகாம் கரிஷ். இந்த விரதத்தின் அடிப்படை அடித்தளம் இது, ஏனெனில் அது இல்லாமல் வழிபாடு முழுமையடையாது என்று கருதப்படுகிறது. தீர்மானத்திற்குப் பிறகு விஷ்ணுவின் சிலை அல்லது படத்தை மஞ்சள் துணியால் அலங்கரிக்கவும். தூபம், விளக்கு, பழங்கள் மற்றும் நைவேத்தியம் ஆகியவற்றை அவருக்கு முன்னால் வைக்கவும். வழிபாட்டின் பொருளில் தூய நீர், பஞ்சாமிர்தம், தூபக்குச்சிகள், விளக்கு, மஞ்சள் பூக்கள், துளசி இலைகள், மௌலி, சந்தனம், அரிசி, தேங்காய், இனிப்புகள், பழங்கள், உலர்ந்த பழங்கள் மற்றும் கடவுளுக்கு படைக்க ஏற்ற பாத்திரங்கள் ஆகியவை அடங்கும். விநாயகரை வணங்கி வழிபாட்டை தொடங்குங்கள். ஆம் கண கணபதாய நமக. இதனால் அனைத்து தடைகளும் நீங்கும். இதற்கு பிறகு சங்கு ஊதி சுற்றுச்சூழலை சுத்திகரித்து விஷ்ணுவை தியானியுங்கள். இப்போது பகவானை தண்ணீரில் வாயை கழுவச் செய்து பஞ்சாமிர்தத்தால் குளிக்கச் செய்யுங்கள். குளிக்கும்போது மந்திரத்தை சொல்லுங்கள். ஆம் நமோ பகவதே வாசுதேவே நமக. பின்னர் மஞ்சள் பூக்கள் மற்றும் துளசி இலைகளை கடவுளுக்கு சமர்ப்பிக்கவும். துளசி இல்லாமல் விஷ்ணுவின் வழிபாடு முழுமையடையாது என்று கருதப்படுகிறது. எனவே குறைந்தது 11 துளசி இலைகளையாவது அர்ப்பணிக்கவும். விளக்கேற்றும் போது மந்திரத்தை ஓதவும். ஓம் தீப் ஜோதிஷே நமக. தூபமிடும்போது ஓம் தூபாய நமக. நைவேத்தியத்தை வழங்கும்போது ஓம் அமிர்தபஸ்தரநமசி ஸ்வாஹா. இறுதியாக பகவானின் ஆரத்தி செய்து விஷ்ணு சகஸ்ரநாமம் அல்லது கீதையின் வரிகளை ஓதவும். நாள் முழுவதும் ஓம் நமோ நாராயணாய அல்லது ஓம் நமோ பகவதே வாசுதேவே என்ற விஷ்ணு மந்திரத்தை ஜபிக்கும் பக்தர், அவரது வாழ்க்கையிலிருந்து அனைத்து பிரச்சனைகளும் தடைகளும் நீங்கும். இப்போது விஷ்ணு வழிபாட்டுடன் மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்வது அவசியம். ஏனெனில் இந்திரா ஏகாதசி குறிப்பாக பித்ரு மோக்ஷ தயானி திதி. தர்ப்பணத்திற்கு தெற்கு நோக்கி முகம் காட்டி உங்கள் வலது கையால் எள், குஷம் மற்றும் தண்ணீரை வழங்குங்கள். இந்த நேரத்தில் ஓம் பித்ருபே ஸ்வதா நமக, ஓம் மாதா மஹ்ய ஸ்வதா நமக, ஓம் சர்வே பித்ருபே ஸ்வதா நமக என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். தண்ணீரை அர்ப்பணித்த பிறகு நீங்கள் பிந்த் தானத்தை செய்ய விரும்பினால் அரிசி, எள் மற்றும் வெல்லத்தால் ஆன பிண்டை முன்னோர்களுக்கு வழங்குங்கள்.
இந்த நாளில் முன்னோர்கள் மகிழ்ச்சியடைந்து உணவு தானம் செய்வதன் மூலமும், பிராமணர்களுக்கு உணவளிப்பதன் மூலமும், பசுக்களுக்கு சேவை செய்வதன் மூலமும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. விரத விதிகளை பின்பற்றி நாள் முழுவதும் விரதம் இருங்கள். உடல்நலம் அனுமதிக்கவில்லை என்றால் பழங்கள் அல்லது தண்ணீரை மட்டுமே சாப்பிடுங்கள். ஆனால் தானியங்களை உட்கொள்ள வேண்டாம். நாள் முழுவதும் கோபம், பொய், புறம் பேசுதல், வாக்குவாதங்கள், சச்சரவுகள் மற்றும் எதிர்மறை எண்ணங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். இரவில் விழித்திருந்து விஷ்ணுவின் பஜனைகளையும் கீர்த்தனைகளையும் பாடுங்கள். இந்த விரதத்தை முழு பக்தியுடன் கடைப்பிடிப்பவர், அவரது மூதாதையர்கள் தெய்வீக உலகத்தை அடைகிறார்கள். மேலும் அவரது சொந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் அமைதி வரும். மறுநாள் துவாதசியன்று காலையில் குளித்து மீண்டும் விஷ்ணுவை வணங்கி, நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் விரதத்தை முடிக்கவும். விரதம் முடிக்கும் நேரத்தில் துளசி நீர் மற்றும் பழங்களை எடுத்து விரதத்தை முடித்து, ஒரு பிராமணர் அல்லது ஒரு துறவிக்கு உணவளித்து, தான தட்சிணை கொடுங்கள். இந்திரா ஏகாதசி நாளில் தானம் செய்வதன் முக்கியத்துவம் வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. ஏனெனில் இந்த நாளில் செய்யப்படும் தானம் பல மடங்கு அதிக பலன்களைத் தருகிறது மற்றும் மூதாதையர்களை நேரடியாக திருப்திப்படுத்துகிறது. குறிப்பாக இந்த நாளில் நெல் தானம் சிறந்தது என்று கருதப்படுகிறது. ஏனெனில் நெல் என்பது ஒரு வகையான உணவு, உணவுதான் வாழ்க்கையின் அடிப்படை என்று கூறப்படுகிறது. முன்னோர்கள் உணவிலிருந்து சிறப்பு திருப்தியை பெறுகிறார்கள். எனவே இந்த நாளில் அரிசி, எள், வெல்லம், ஆடைகள், பழங்கள், காய்கறிகள் மற்றும் உணவு தேவைக்கேற்ப தானம் செய்ய வேண்டும். இதனுடன் விளக்கு தானம் மற்றும் நீர் தானம் ஆகியவையும் புனிதமானதாகக் கருதப்படுகிறது. தானம் எப்போதும் பக்தியுடனும் தூய மனதுடனும் செய்யப்பட வேண்டும். பசித்த ஏழைக்கு அல்லது தகுதியான பிராமணருக்கு வழங்கப்பட்டாலும், இரண்டு சந்தர்ப்பங்களிலும் முன்னோர்கள் மகிழ்ச்சியடைகிறார்கள். ஒருவரின் திறனுக்கு ஏற்ப தானம் செய்தால், அந்த தானம் முன்னோர்களை திருப்திப்படுத்துவது மட்டுமல்லாமல், தானம் செய்பவரின் வாழ்க்கையிலிருந்து வறுமை மற்றும் துன்பத்தையும் நீக்குகிறது என்று வேதங்கள் கூறுகின்றன. எனவே இந்திரா ஏகாதசி அன்று உணவு வழங்குதல், உணவு மற்றும் அரிசி தானம் செய்தல், பசுக்களை பரிமாறுதல் மற்றும் ஆடை தானம் செய்தல் ஆகியவை சிறந்ததாகக் கருதப்படுகிறது. பக்தர்களே, இந்த நாளில் உணவுக்கு சிறப்பு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை உங்களுக்கு தெரிவிக்கிறோம். சிலர் தெரிந்தோ தெரியாமலோ நோன்பை முறிக்கும் பொருட்களை உட்கொள்கிறார்கள். இதன் காரணமாக ஸ்ரீஹரி விஷ்ணு கோபப்படுகிறார். அதனுடன் உங்கள் முன்னோர்களும் உங்கள் மீது கோபப்படுகிறார்கள். சாஸ்திரங்களின்படி இந்திர ஏகாதசி நாளில் விரதம் இருப்பவர் முழுமையாக சாத்வீகமாக இருக்க வேண்டும். ஏனெனில் இந்த விரதம் பாவங்களை அழிப்பது மட்டுமல்லாமல், முன்னோர்களின் ஆன்மாக்களுக்கும் அமைதியை தருகிறது. இந்த நாளில் அது ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, அனைவரும் விரதம் இருந்து சாத்வீக உணவை மட்டுமே உட்கொள்ள வேண்டும். பழங்கள், பால், தயிர், வேர்க்கடலை, தேங்காய், நீர் கஷ்கொட்டை மாவு, ராஜகிராமம், உருளைக்கிழங்கு, சர்க்கரைவள்ளிக்கிழங்கு, பக்வீட் மாவு, தேன் மற்றும் புதிய பழச்சாறு ஆகியவை சாத்வீக உணவில் முக்கிய பொருட்கள். இவற்றை உட்கொள்வதன் மூலம் உடல் தூய்மையாக இருக்கும், மனம் ஒருமுகப்பட்டு வழிபாட்டில் ஈடுபடுகிறது.
இந்த நாளில் வெங்காயம், பூண்டு, இறைச்சி, மீன், மது, காரமான மற்றும் எண்ணெய் நிறைந்த உணவுகள், அரிசி, கோதுமை, பருப்பு வகைகள் மற்றும் பிற தானியங்கள் போன்ற தாமச மற்றும் ராஜச உணவுகளை உட்கொள்வது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த நாளில் எந்த வகையான அசைவ உணவு, மது அல்லது போதைப் பொருளை உட்கொள்வது முன்னோர்களை அவமதிப்பதாக கருதப்படுகிறது. சாத்வீக உணவு உடலையும் மனதையும் தூய்மையாக வைத்திருக்கிறது. மேலும் பித்ர தர்ப்பணம் மற்றும் விஷ்ணு பூஜையின் நற்குணம் பன்மடங்கு அதிகரிக்கிறது. எனவே இந்திர ஏகாதசியன்று சாத்வீக விரதம் இருப்பது சிறந்த நடத்தை. இது தனக்கு மங்களகரமானது மற்றும் மூதாதையர்களின் ஆன்மாக்களுக்கு மோட்சதை மற்றும் புண்ணியம் என்றும் கூறப்படுகிறது. எனவே பக்தர்களே, அந்த பணிகள் என்ன அல்லது இந்த ஏகாதசியன்று நாம் செய்யக்கூடாத தவறுகள் என்ன என்பதை இப்போது தெரிந்து கொள்வோம். இந்திர ஏகாதசி விரதம் வெறும் சாதாரண விரதம் மட்டுமல்ல, முன்னோர்களை திருப்திப்படுத்தி ஸ்ரீ ஹரி விஷ்ணுவின் ஆசிகளை பெறுவதற்கான மிகவும் புனிதமான நாளாகக் கருதப்படுகிறது. இந்த நாளில் நாம் விலகி இருக்க வேண்டிய சில தவறுகள் உள்ளன. ஏனெனில் இந்த விஷயங்களை அறிந்தோ தெரியாமலோ செய்தால், விரதத்தின் அனைத்து நட்பண்புகளும் அழிக்கப்பட்டு, மூதாதையர்களுடன் சேர்ந்து ஸ்ரீ ஹரி விஷ்ணுவும் கோபப்படுகிறார். முதலாவதாக, பொய் சொல்வது, கடுமையான வார்த்தைகளைச் சொல்வது அல்லது யாரையும் அவமதிப்பது இந்த நாளில் முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. ஏனெனில் இந்த விரதம் உண்மை மற்றும் கட்டுப்பாட்டை அடிப்படையாகக் கொண்டது. அதேபோல் வெங்காயம், பூண்டு, இறைச்சி, மது அல்லது போதை போன்ற தாமச உணவுகளை உட்கொள்வது விரதத்தை தூய்மையற்றதாக்குகிறது மற்றும் அதன் பலனை தராது. அறியாமையால் பலர் நாள் முழுவதும் தூங்குகிறார்கள். அவர்கள் பூஜை செய்வதோ அல்லது பாதி நாளில் விரதத்தை முடிப்பதோ இல்லை. இது ஒரு பெரிய தவறு. ஏனென்றால் ஏகாதசி விரதம் மறுநாள் சரியான நேரத்தில் முறிக்கப்படும்போது மட்டுமே நிறைவடையும் என்று கருதப்படுகிறது. அதேபோல் இந்த நாளில் கோபப்படுவது, சண்டையிடுவது அல்லது யாருடனும் சண்டையிடுவதும் தடை செய்யப்பட்டுள்ளது. ஏனெனில் அவ்வாறு செய்வது மனதை அமைதியற்றதாக்குகிறது மற்றும் விரதத்தின் முக்கியத்துவத்தை இழக்கிறது. இந்த புனித நாளில் முன்னோர்களின் திருப்திக்காக தானம் செய்வது அவசியம். எனவே ஒரு பிராமணர் தாய் பசு அல்லது ஏழைகளுக்கு உணவு, தண்ணீர் மற்றும் ஆடைகளை வழங்கவில்லை என்றால், அவரது விரதம் முழுமையடையாது. இது தவிர, எந்த உயிரினத்தையும் துன்புறுத்துவது, விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு தீங்கு விளைவிப்பது அல்லது அவற்றை சித்திரவதை செய்வதும் இந்த நாளில் பாவத்தின் வகையின் கீழ் வருகிறது. தூய்மைக்கும் சிறப்பு கவனம் செலுத்தப்பட வேண்டும். ஏனென்றால் அசுத்தமான ஆடைகளை அணிவதன் மூலமோ, அழுக்குகளில் குளிக்காமல் அல்லது வழிபடாமல் இருப்பதன் மூலமோ கடவுள் மகிழ்ச்சியடையவில்லை. ஒட்டுமொத்தமாக இந்திரா ஏகாதசி விரதம் மனதில், பேச்சில் மற்றும் செயலில் தூய்மையாக இருப்பது, உண்மையை பேசுவது, அசைவ உணவைத் தவிர்ப்பது, கோபம் மற்றும் சண்டைகளைத் தவிர்ப்பது மற்றும் தர்மம் செய்வதன் மூலம் மட்டுமே வெற்றி பெறுகிறது. இந்த விதிகள் பின்பற்றப்படாவிட்டால் விரதத்தின் தர்மம் அழிக்கப்படுகிறது. மேலும் முன்னோர்களின் ஆன்மாக்கள் அமைதியற்றதாகவே இருக்கும். மேலும் குடும்பத்தில் பேரழிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது. எனவே இந்த தவறுகளை நாம் எப்படியாவது தவிர்த்து, பக்தியுடனும் தூய்மையான நடத்தையுடனும் இந்த புனித விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். இதனால் நாம் விஷ்ணுவின் அருளையும் முன்னோர்களின் ஆசிகளையும் பெற முடியும்.
இந்திர ஏகாதசி விரதம் முன்னோர்களின் முக்திக்கு வழி மட்டுமல்ல, ஸ்ரீ ஹரி விஷ்ணுவின் எல்லையற்ற அருளை பெறுவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பாகும். இந்த நாளில் நமது விரதம் முழுமையாக பலனளிக்க சில சிறப்பு விதிகளை பின்பற்ற வேண்டும். முதலில் காலையில் குளித்து சுத்தமான மற்றும் தூய்மையான ஆடைகளை அணிவது கட்டாயமாகும். ஏனெனில் தூய்மை வழிபாட்டின் பலனை அதிகரிக்கிறது. இதற்கு பிறகு விஷ்ணுவின் சிலை அல்லது படத்தின் முன் விளக்கேற்றி தூபம், பூக்கள் மற்றும் துளசி இலைகளை அர்ப்பணித்து பக்தியுடன் வழிபட வேண்டும். இந்த நாளில் ஸ்ரீ ஹரியின் நாமத்தை நினைவு கூர்வது, மந்திரங்கள் சொல்வது, கீதை படிப்பது மற்றும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்வது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இந்திரா ஏகாதசி பித்ரு பக்ஷத்தில் வருகிறது. எனவே முன்னோர்களின் ஆன்மாக்களின் சாந்திக்காக தண்ணீர் வழங்கி, பிராமணர்கள், பசுக்கள் அல்லது ஏழைகளுக்கு அவர்களின் பெயரில் உணவு மற்றும் தானங்களை வழங்க வேண்டும். இந்த நாளில் விரதம் இருப்பவர் தாமச உணவை தவிர்த்து சாத்வீக உணவை மட்டுமே சாப்பிட வேண்டும். அதுவும் ஏகாதசி விதிகளின்படி. விரதத்தை வெற்றிகரமாக்க நாள் முழுவதும் பக்தியுடன் நேரத்தை செலவிடுங்கள். கோபத்தையும் சோம்பலையும் தவிர்த்து முடிந்தவரை விஷ்ணுவின் நாமத்தை உச்சரிக்கவும். மற்றொரு சிறப்பு விதி என்னவென்றால், விரதத்தை இடையில் மீறக்கூடாது. மாறாக பழங்கள் அல்லது உணவை மறுநாள் துவாதசியின் பரண முகூர்த்தத்தில் மட்டுமே உட்கொள்ள வேண்டும். இந்த விதிகளை பின்பற்றினால் விஷ்ணுவின் அருளால் முன்னோர்களின் ஆன்மாக்கள் அமைதியை பெறுவது மட்டுமல்லாமல், குடும்பத்தில் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் முன்னேற்றமும் கிடைக்கும். இதனால்தான் உண்மையான மனதுடன் இந்திர ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிப்பவர் சொர்க்கம் மற்றும் முக்தி இரண்டிற்கும் தகுதியானவர் என்று கூறப்படுகிறது. பக்தர்களே, இந்திர ஏகாதசி நாளில் பசு சேவையின் முக்கியத்துவம் வேதங்களிலும் புராணங்களிலும் சிறப்பாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பசு சேவை செய்யப்படும் குடும்பத்தில் பித்ர தோஷம் நீடிக்காது என்றும், ஸ்ரீ ஹரி விஷ்ணு மற்றும் அன்னை லட்சுமியின் ஆசிகள் எப்போதும் நிலைத்திருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த புனித நாளில் பசுந்தீவனம், புதிய புல் அல்லது கோதுமை பயிரை பக்தியுடன் தாய் பசுவிற்கு உணவாக அளித்தால், நம் முன்னோர்களின் ஆன்மா திருப்தி அடைந்து நம்மை ஆசீர்வதிக்கிறது. குறிப்பாக வெல்லம், மாவு அல்லது ரொட்டியால் செய்யப்பட்ட லட்டுக்களை நெய்யுடன் தாய் பசுவிற்கு ஊட்டுவது மிகவும் புனிதமானதாகக் கருதப்படுகிறது. ஏனெனில் இது தாய் பசுவிற்கு மட்டுமல்ல, மூதாதையர்களுக்கும் திருப்தியை தருகிறது. இது தவிர இந்த நாளில் தாய் பசுவின் காலடியில் மஞ்சள், ரோலி மற்றும் பூக்களை அர்ப்பணித்து, அதை சுற்றி வலம் வந்து தண்ணீர் கொடுத்து, அதன் முதுகில் தட்டி கும்பிடுவது வாழ்க்கையில் உள்ள அனைத்து தடைகளையும் நீக்குகிறது. அனைத்து தெய்வங்களும் தாய் பசுவின் உடலில் வசிப்பதாக வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. எனவே இந்திர ஏகாதசி நாளில் பசுவுக்கு சேவை செய்வது உண்மையில் அனைத்து கடவுள்களுக்கும் சேவை செய்வது போன்றது. ஒருவர் தனது சக்திக்கு ஏற்ப வெல்லம், பச்சை புல், பழங்கள், காய்கறிகள் அல்லது தானியங்களை பசுவுக்கு தானம் செய்தால், அவர் 100 யாகங்களின் பலனைப் பெறுவார். மேலும் பித்ரலோகத்தில் வசிக்கும் அவரது மூதாதையர்களும் முக்தி பெறுவார்கள்.
பசு சேவை இல்லாமல் ஏகாதசி விரதம் முழுமையடையாது என்று நம்பிக்கையுடன் கூறப்படுவதற்கான காரணம் இதுதான். எனவே இந்த சிறப்பு நாளில் ஒவ்வொரு வீட்டிலும் உள்ள மக்கள் தங்கள் சக்திக்கு ஏற்ப பசுவுக்கு சேவை செய்து, பசு தாயை மகிழ்வித்து, விஷ்ணு மற்றும் அன்னை லட்சுமியின் தெய்வீக ஆசிகளை பெற வேண்டும். அன்பான பக்தர்களே, இந்திர ஏகாதசி விரதம் உண்மையில் பகவான் ஸ்ரீ ஹரி விஷ்ணுவின் ஆசிகளை பெறுவதற்கான சிறந்த வழியாகும். இந்த நாளில் முழு பக்தியுடன் விரதம் இருந்து வழிபட்டு தானம் செய்யும் பக்தர்களின் பாவங்கள் அழிந்து, வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலவும் என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. இந்த தேதியின் மற்றொரு சிறப்பு முக்கியத்துவம் என்னவென்றால், பித்ரு பக்ஷத்தில் வரும் இந்திர ஏகாதசி முன்னோர்களின் ஆன்மாக்களை திருப்திப்படுத்தவும், அவர்களுக்கு முக்தி அளிக்கவும் ஒரு தனித்துவமான வாய்ப்பை அளிக்கிறது. நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம், தானம் மற்றும் சேவை செய்யும்போது, அவர்கள் மகிழ்ச்சியடைந்து நம்மை ஆசீர்வதிப்பார்கள். மேலும் நம் குடும்பத்தில் அமைதியும் செழிப்பும் பரவும். எனவே இந்த ஏகாதசியன்று பக்தர்கள் விஷ்ணு வழிபாட்டிற்கும் மூதாதையர் தெய்வங்களுக்கு செய்யும் சேவைக்கும் இடையில் சமநிலையை பேணுவது அவசியம். பித்ரு பக்ஷத்தில் வரும் ஏகாதசியின் முக்கியத்துவத்தை விளக்கும் அதே வேளையில், சில சிறப்பு நடவடிக்கைகளும் வேதங்களில் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கைகளை செய்வதன் மூலம் ஒருவர் பித்ரு தோஷத்திலிருந்து விடுபடுகிறார், மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பு அதிகரிக்கும். பித்ரு பக்ஷத்தின் இந்திர ஏகாதசி நாளில் என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த ஏகாதசி அளவோடு விருப்பங்கள் நிறைவேறும். முழுமையான ஜோதிஷ் சாஸ்திரத்தின்படி பித்ரு பக்ஷத்தின் இந்திர ஏகாதசி நாளில் அரச மரத்தின் வேரில் பாலில் தண்ணீர் ஊற்றி கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். பின்னர் 5 வகையான இனிப்புகளை நைவேத்தியம் செய்து மரத்தின் கீழ் விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லுங்கள். இதற்கு பிறகு 11 முறை பரிக்கிரமம் செய்து உங்கள் விருப்பத்தை தெரிவிக்கவும். இதை செய்வதன் மூலம் மூதாதையர்கள் மகிழ்ச்சியடைகிறார்கள், விஷ்ணுவின் அருளால் சிக்கிய வேலை நிறைவடைகிறது. இந்த ஏகாதசி பரிகாரத்தின் மூலம் முன்னோர்கள் இந்திராவை ஆசீர்வதிப்பார்கள். ஏகாதசிக்கு சிறப்பு முக்கியத்துவம் உண்டு. இலவச ஊடகம் மூலம் இதுபோன்ற தகவல் தரும் ஒரே சேனல் மகாயோக் டிவி மட்டுமே. அதனால்தான் இந்த வீடியோவை முடிந்தவரை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதை லைக் செய்யுங்கள், கருத்து தெரிவிக்கவும். இந்த வீடியோவை ஒவ்வொரு தாய் மற்றும் சகோதரியுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளில் முழு மனதுடன் விரதம் இருந்து முன்னோர்களின் பெயரில் தானம், தர்ப்பணம் மற்றும் பிராமண விருந்து செய்யுங்கள். மாலையில் தெற்கு திசையில் விளக்கேற்றுங்கள். இதை செய்வதன் மூலம் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடைகிறது, அவர்கள் மகிழ்ச்சியடைகிறார்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களை ஆசீர்வதிக்கிறார்கள். இதனுடன் பித்ர தோஷமும் நீங்கும். இந்த ஏகாதசி பரிகாரத்தின் மூலம் முன்னோர்கள் முக்தி அடைவார்கள். பிரச்சனைகளிலிருந்து விடுபட இந்திரா ஏகாதசியில் விரதம் இருந்து காலையிலும் மாலையிலும் துளசி மாலையுடன் அயம் நமோ பகவதே வாசுதேவாய நமக என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். விஷ்ணுவுடன் லட்சுமி தேவியை வணங்கி உணவு படைக்கும்போது துளசி இலையைச் சேர்த்து நைவேத்தியம் செய்யுங்கள்.
இதை செய்வதன் மூலம் முன்னோர்கள் முக்தி அடைகிறார்கள், பாவங்களும் அழிக்கப்படுகின்றன. இந்த ஏகாதசி பரிகாரத்தின் மூலம் அனைத்து துன்பங்களும் நீங்கும். பித்ரு பக்ஷ ஏகாதசி நாளில் துளசி பூஜை செய்ய வேண்டும். முன்னோர்களை நினைத்து 11 நெய் தீபங்களுடன் துளசி பூஜை செய்யுங்கள். அதன் பிறகு துளசியின் அருகில் அமர்ந்து இந்திர ஏகாதசியின் விரதக் கதையை கேளுங்கள் அல்லது படியுங்கள். இதன் பிறகு மாலையில் வீட்டின் பிரதான வாயிலின் இருபுறமும் விளக்குகளை வைக்கவும். இதை செய்வதன் மூலம் மூதாதையர்களின் ஆன்மா சாந்தியடையும், எல்லா வகையான பிரச்சனைகளும் விலகும். இந்த ஏகாதசி பரிகாரத்தால் முன்னேற்றம் ஏற்படும். இந்திரா ஏகாதசி நாளில் ஷாலிகிராமரை வணங்கிய பிறகு 5 பேருக்கு உணவு எடுத்து செல்ல வேண்டும். முதலில் ஒரு பசு, காகம், நாய், பூனை மற்றும் ஏழை மற்றும் ஏழைகளுக்கு உணவளிக்கவும். மேலும் எறும்புகளுக்கு மாவு ஊட்டவும். இதை செய்வதன் மூலம் மூதாதையர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், குடும்ப உறுப்பினர்களின் முன்னேற்ற பாதை அமைக்கப்படுகிறது. மேலும் எதிர்மறை ஆற்றல் நீக்கப்பட்டு நேர்மறை ஆற்றலின் ஓட்டம் நிலைத்திருக்கும். 1. இந்திரா ஏகாதசியை பற்றி ஒரு மத நம்பிக்கை உள்ளது. இந்த நாளில் விஷ்ணுவை வழிபடுவதன் மூலம் அனைத்து வகையான மகிழ்ச்சியும் செழிப்பும் கிடைக்கும், அனைத்து துக்கங்களும் நீங்கும். 2. இந்திரா ஏகாதசிக்கு இந்து மதத்தில் சிறப்பு முக்கியத்துவம் உண்டு. எனவே இந்த நாளில் முழு மனதுடன் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து பிராமணர்களுக்கு உணவளிப்பதன் மூலம் அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். மூன்றாவதாக இந்திரா ஏகாதசி விரதம் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபடுவதற்கும் வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளையும் நீக்குவதற்கும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. எனவே இந்த நாளில் விரதம் இருங்கள். நான்காவது ஏகாதசி நாளில் மாலையில் துளசி செடியின் முன் நெய் தீபம் ஏற்றி ஆம் வாசுதேவாய நமக என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். 11 பரிக்கிரமங்களைச் செய்வது வீட்டில் மகிழ்ச்சி, செழிப்பு, செல்வம் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும் மற்றும் குடும்பத்தில் வரும் தொல்லைகளை நீக்கும். ஐந்தாவது இந்திர ஏகாதசி விரதத்தில் கதையை படிப்பதன் மூலமும் கேட்பதன் மூலமும் ஒருவர் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட்டு அனைத்து வகையான மகிழ்ச்சியையும் பெற்று வைகுண்டத்தை அடைகிறார். ஆறாவது அஸ்வின் மாதத்தின் பித்ரு பட்சத்தில் வரும் இந்த ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிப்பதன் மூலம் முன்னோர்கள் மகிழ்ச்சியடைகிறார்கள், அவர்கள் முக்தி பெறுகிறார்கள். ஏழாவது நீங்கள் கடனால் சிரமப்பட்டால் இந்திர ஏகாதசி அன்று மஞ்சள் பூக்கள், வாழைப்பழங்கள், தவர் பருப்பு, பருப்பு, மஞ்சள் மற்றும் பிற மஞ்சள் நிறப் பொருட்களை விஷ்ணுவுக்கு சமர்ப்பித்து ஏழைகளுக்கு விநியோகிக்கவும். விரைவில் கடனிலிருந்து விடுபடுவதற்கான பாதை திறக்கும், கடன் முடிவடையும். எட்டாவது அஸ்வின் மாத கிருஷ்ண பக்ஷத்தில் இந்திர ஏகாதசி நாளில் ஒரு அரச மரத்தின் கீழ் கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றுவது முன்னோர்களின் ஆன்மாக்களுக்கு அமைதியை தருகிறது. மேலும் பணம் தொடர்பான பிரச்சினைகள் நீங்கி வீட்டிற்கு செல்வம் வருகிறது. ஒன்பதாவது இந்திர ஏகாதசியன்று ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஓதுவது குடும்பத்திலிருந்து அனைத்து எதிர்மறை சக்திகளையும் நீக்குகிறது.
நெருக்கடிகளை தவிர்க்கிறது மற்றும் வீட்டிற்கு மகிழ்ச்சியை தருகிறது. 10 மத கண்ணோட்டத்தில் அஸ்வின் மாதம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. எனவே இந்திர ஏகாதசியின் விரதக் கதையை கேட்பது நல்லொழுக்கமானது. இந்த நாளில் விரதம் இருப்பவர் விரதக் கதையை கேட்கவில்லை அல்லது படிக்கவில்லை என்றால் விரதம் முழுமையடையாது. எனவே நீங்கள் கதையை படிக்க வேண்டும். 11 முன்னோர்களை மகிழ்விக்க இந்திர ஏகாதசியன்று பிராமணர்களுக்கு உணவளிப்பது முன்னோர்களை மகிழ்ச்சியடையச் செய்கிறது மற்றும் குடும்ப உறுப்பினர்களை ஆசீர்வதிக்கிறது. மேலும் பித்ராதோஷமும் நீங்கும். தாய்மார்களே, சகோதரிகளே, நாங்கள் உங்களுக்கு சொன்ன அனைத்து நடவடிக்கைகளிலும் நீங்கள் நிச்சயமாகச் செய்யக்கூடிய சில நடவடிக்கைகள் உள்ளன. அதாவது நீங்கள் அனைத்து நடவடிக்கைகளையும் செய்ய முடியாவிட்டால் பரவாயில்லை. ஆனால் நீங்கள் சில நடவடிக்கைகளை செய்ய வேண்டும். இதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே கிடைக்கும். அன்னை லட்சுமியின் ஆசிர்வாதம் கிடைக்கும். சிவபெருமானின் ஆசிர்வாதம் கிடைக்கும். உங்கள் ஒவ்வொரு விருப்பமும் ஒரு நாளில் நிறைவேறும். எனவே நீங்கள் இந்த அளவீடுகளை செய்ய வேண்டும். இந்த அளவீடுகளிலிருந்து உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே கிடைக்கும். கடவுள் உங்களை அனைத்து கடவுள்கள் மற்றும் தெய்வங்களின் ஆசிகளால் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். வாஸ்து டிப்ஸ் சேனலின் வீடியோவை லைக் செய்து இந்த வீடியோவை ஒவ்வொரு தாய் மற்றும் சகோதரிக்கும் அனுப்புங்கள். இதனால் அவர்களும் இந்த வீடியோவிலிருந்து பயனடைய முடியும். வீடியோவை பார்த்த தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளுக்கு நன்றி.